கைஸ், வெள்ளிக்கிழமை மதியானம் மணி ரெண்டு மணி ஆச்சு. சரியான வெயில். எனக்கு இன்றைக்கி தான் இப்போ இப்போ தான் வந்து வேலை ஆரம்பிச்சிருக்கு. முதல் வேலை மை பிராண்ட்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போனோம். அதுக்கு தான் வந்து மெசேஜ் போட்டாங்க பொண்ணு. ரெண்டு மணி போச்சுனாங்க. மணி வந்து சாரி ரெண்டு மணி மெசேஜ் போட்டாங்க. மணி ரெண்டு பத்தாச்சு. நான் இப்போ தான் ரெடியாகி காருக்குள்ளே போகிறேன். ஓகே, காருக்குள்ள வந்தாச்சு. அவங்களுக்கு மெசேஜ் போட்டாச்சு வெளியே வாங்கன்ட்டு. பட் சூடு, பயங்கர சூடு, ஐயோ சுத்தம். இந்த my brand சொல்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது எதுனா வந்து மெடிக்கல் ஸ்டோர் மாதிரி தான் நினைக்கிறேன். இந்த எப்படி சொல்ல, நம்ம இந்த ஸ்கின்னுக்குள்ளே திங்ஸ்லாம் வாங்குவோம்ல, க்ரீம்லாம், அந்த மாதிரி கடை தான். அது எங்கே பார்த்தீங்கன்னா வந்து குரேஸ் சொல்லிட்டு ஒரு ரோட்டில் இருக்குது. குரேஸ் ரோடு சரிங்களா, அது பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்மளால் வீடியோ எடுக்கணுமான்னு தெரியல, பார்க்கலாம். ஓகேங்களா, வெயிட் பண்ணி பாருங்கள். கைஸ், இங்கே தான் வந்திருக்கேன். இதுதான் my brand. Board எங்கே போச்சு? போர்டு அந்த இதா இதுதான் my brand. இது வந்து கரெக்டாக குரேஸ் ரோடு பக்கம் இருக்குது. இங்கே தான் வந்து இந்த ஸ்பாட்டுக்கு. ஓகே, இங்கே பார்க்கிங் போட்டுட்டு இங்கே ஏதாவது திங்ஸ் வாங்க வந்து பார்க்கலாகும். பார்க்கிங் போட்டுக்கலாம். போட்டு வந்து நம்ம அடுத்த நெக்ஸ்ட் எங்கே வேலைக்கு போகணும்னு பார்க்கலாம். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாலரை ஆச்சு டைமு. இப்போ வந்து நான் ஒரு லொக்கேஷன் வந்திருக்கேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நேற்றுக்கு இல்லை, அதுக்கு முந்தானத்து போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. மொபைலின்னு சொல்லிட்டு ஒரு சிம் கடைக்கு சிம் கடைக்கு வந்திருந்தேன். அங்கே வந்து தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து நான் ரெண்டு டைம் வந்து அந்த கடைக்கு வந்திருந்தேன். பட் நான் வந்து ஒரு டைம் தான் உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன் வீடியோவில். ஆனால் இன்றைக்கி வந்து ஆனால் அன்றைக்கி வந்து செகண்ட் டைம் போயிருந்தேன். அப்புறம் நேற்றுக்கு போகலை, இன்றைக்கி வந்திருக்கேன். நான் நேற்று தான் போனேன், சாரி நேற்று தான் பண்ணேன் கைஸ், மன்னிச்சிருங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து காலைல ஒரு சின்ன வேலை தான் இருந்துச்சு. அதை முடிச்சு போட்டு அப்புறம் எனக்கு வேலை இல்லை. அது வந்து ரெண்டு மணிக்கு தான் வேலை இருந்துச்சு. திரும்ப எனக்கு வேலை எதுவுமே இல்லை. இப்போ வந்து மணி எட்டாச்சு. நான் இப்போ வந்து மெட்ரோ விட்டுட்டு மெட்ரோவில் கொண்டு ஒரு பொண்ணு ட்ராப் பண்ணிவிட்டு நான் வந்து ரூம் போயிட்டுருக்கேன். அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன். ஏன்னா வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமையா நைட்டு எப்படியும் டிராஃபிக் இருக்கும் வெளியே போனால். எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒலையா சிட்டி அந்த மாதிரி இடத்துக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஆள் வந்து மெட்ரோ ஸ்டேஷனில் வந்து விட்டு விட்டுட்டு நீ போ அப்படின்ட்டு. ஏன்னா காரில் போனால் பயங்கர டிராஃபிக்காக அந்த டைமில் செம்ம டிராஃபிக்காகவும் கடுப்பாகி வரும். இந்த மெட்ரோ வந்து எந்த பக்கம் போனால் அந்த கிங் சவுத் காலேஜ்லாம் இருக்குல்ல, அந்த லைனில் போவோம். இங்கே ரியாதில் இருக்கவங்களுக்கே தெரியும் அந்த காலேஜ், அந்த ஏரியாவுக்கு போகக்கூடிய மெட்ரோ. அதனால தான் வந்து அதில் போயிருக்காங்க. ஒருவேளை அந்த லைன்லேருந்து எங்கேயா போவாங்களாகும். ஓகே, அவங்க இனி எப்போ வரான்னு தெரில. இனி வந்து பார்க்கலாம். இனி நான் நெக்ஸ்ட் வந்து மாமா வெளியே வெளியே போவோம். மாமா அவங்க அப்பா வீட்டு போவோம். அது எப்போன்னு தெரில. ஒருவேளை போயிட்டா இல்லை போகலையான்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக போக போவாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமெல்லாம் கண்டிப்பாக போவாங்க. திரும்ப வந்து நான் கூட தான் போகணும். இப்படி தான் எனக்கு இருக்கும். வெள்ளிக்கிழமைனா வந்து ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு மாதிரி வேலை இருக்கும். எனக்கு வீட்டில் வந்து இப்படி தான் வேலை இருக்கும். அதிகம் என்ன சொல்ல, அதிகம் வேலை இல்லை. முன்னாடி வந்து நான் நல்ல வேலை இருந்துச்சு. ஆனால் இப்போலாம் அதிகம் வேலை இல்லை, ஏன்னு தெரில. நம்மள்ட்ட கூட போகும்போது டைம் ஆகும்.
பாருங்கள், ரோடே எம்டியாக இருக்குது. எம்டியாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து என் வீட்டு பக்கத்தில் ரோடு தான். இந்த ரோட்டில் வந்து அதிகம் இந்த இடத்து இந்த நேராக போட்ட ரோட்டில் வந்து அதிக பிளேஸ் எதுவுமே இல்லை. பிளேஸ்னால் இந்த மாலு இந்த மாதிரிப்பட்ட லைன் இது எதுவுமே இல்லை. இங்கே வந்து ஃபுல்லாக இந்த இண்டஸ்ட்ரியல் ஏரியா தான். அதனால தான் ரோடு கொஞ்சம் எம்டியாக இருக்குது. இதே நீங்கள் இதுக்கு ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா செம்ம டிராஃபிக் ஆகும் கைஸ். உண்மையாகவே சைடெல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு. எல்லாம் சவுதி ஃபுல்லாக வேலை நடந்துட்டு இருக்கு. ரியாது ஃபுல்லாக நிறைய வேலை நடந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் நான் வந்து ரூம் போயிட்டு அடுத்து நான் எங்கே போகிறேன்றது பார்க்கலாம். அடுத்து மேக்ஸிமம் வேலை இருக்குமா இல்லையான்னு தெரில. இருந்துச்சா நம்ம வந்து இது கூட கண்டினியூ பண்ணி போடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து விளாகே முடிக்கலாம் கைஸ், ஓகேங்களா? ஆனால் மேக்ஸிமம் வேலை இருக்கும், இல்லாமல் இருக்காது. எப்படி இந்த பொண்ணை வந்து பிக்கப் பண்ண இந்த பொண்ணை நான் வந்து கூப்பிட மெட்ரோக்கு வரணும் திரும்ப. என்னால் மெட்ரோவில் வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அங்கே வந்து என்ன சொல்ல பயங்கர டிராஃபிக், நிறைய கூட்டம். அதனால் கொஞ்சம் தள்ளி வந்து வீடியோ எடுத்தேன். நெக்ஸ்ட் நான் கூப்பிட போவேன், அப்பா எம்டியாக தான் இருக்கும். அப்போ நம்ம வந்து மெட்ரோ லைட்டாக பார்க்கலாம், வெளியே ஜஸ்ட் அவுட்டில் அவுட் சைடு பார்க்கலாம், சரிங்களா? டைம் பார்த்தீங்கன்னா நைட் வந்து பதினொன்று முக்கால் ஆச்சு. இப்போ தான் நான் வந்து மெட்ரோவில் விட்ட பொண்ணை போய் கூட போயிட்டுருக்கேன். டைம் ஆனால வந்து டிராஃபிக்னு நினைக்கேன். நான் என்ன மேப் போட்டு செக் பண்ணி பார்க்கல அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்து டிராஃபிக் இருக்கா இல்லையான்ட்டு. மேக்ஸிமம் டிராஃபிக் இருக்காது, பார்க்கலாம். நான் வரது கொஞ்சம் டைம் ஆகும் நினச்சவங்க. நான் வந்து இல்லை, இந்த டைம் தான் கரெக்ட் டைம் தான். பன்னெண்டு மணிக்கெலாம் மேக்ஸிமம் வந்து பொண்ணுங்க வந்து வெளியே போச்சுன்னா மேக்ஸிமம் பன்னெண்டுக்கெலாம் வந்து வெளியே வந்துடும். பன்னெண்டு பன்னெண்டரைக்கெலாம் வீட்டுக்கு வந்துடும். ரொம்ப டைம் ஆகாது. மாமா மட்டும்தான் வெளியே போச்சுன்னா ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் டைம் ஆகும். ஏன்னா அதுவங்க வந்து வெளியே எங்கேயும் சுத்த போகாது. அவங்க அப்பா வீட்டில் வந்து ஃபேமிலியாட்டும் வந்து எல்லாம் சேர்ந்துருந்து அப்படியே பேசி ஜாலியாக இருப்பாங்க எல்லா வெள்ளிக்கிழமையும். மொபைலில் போய் செக் பண்ணி பார்த்தேன், டிராஃபிக் எதுவும் இல்லை. ஸ்டேஷன் போகிறதுக்கு வந்து டிராஃபிக் எதுவுமே இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்கிற ரோடு. அதனால் குயிக்காக போயிடலாம். வெள்ளிக்கிழமை வந்து இப்படி தான் வேலைகள் இருக்கும். இப்போ என் வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பொண்ணுங்க வந்து மேக்ஸிமம் வெளியே போனால் நான் சொன்ன மாதிரி ஒரு பன்னெண்டரை பன்னெண்டு முக்காலுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடும், மேக்ஸிமம் வந்துடும். சில டைம் தேட்டருக்கு போனால் மட்டும் தான் கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் ஆகும். ஆனால் அது வந்து எப்போமாவது ஒரு டைம் தான் போகும். மற்றபடி வந்து எங்கே போனாலுமே ஒரு பன்னெண்டரைக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க எல்லா பொண்ணுங்களுமே. மாமா மட்டும்தான் வந்து மாமா என்ன செய்யணும் வந்து வேலைக்கிழமை நைட் வந்து அவங்க தங்கச்சி வீட்டுக்கோ இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ அப்படி போவோம். போயிட்டு ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் இந்த டைமுக்கு வருவாங்க மாமா. ஆனால் அதே வந்து வெள்ளிக்கிழமைனா அவங்க அப்பா வீட்டுக்கு கம்பல்சரியாக எல்லா வாரமும் போயிடுவாங்க. அவங்க தங்கச்சி எல்லாரும் அங்கே வந்துடுவாங்க. அங்கே சேர்ந்துருந்து வாரத்தில் ஒரு நாள் அவங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களுடைய வெள்ளிக்கிழமை லைஃப் ரொட்டீன். நைட் ஆகிட்டுனா போதும் அப்படியே சேர்ந்து பார்ட்டி பண்ணுவாங்க. அவங்க மட்டும் தான் வர்றது கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் ரெண்டு மணி ரெண்டரை அந்த டைம் ஆகும். சில டைம் வந்து அந்த பொண்ணை போய் என் வீட்டில் உள்ள என் என் மேடமே போய் கூப்பிட்டு வந்துடுவாங்க. மேடத்துக்கு காரோட தெரியும், மேடமே போய் கூப்பிட்டு வந்துடும். ஆனால் நம்மகிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க, நான் போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு, நீ போய் தூங்கு அந்த மாதிரி மட்டும் சொன்னாங்கன்னா நம்ம வந்து நிச்சயமா தூங்கிடுவோம். ஆனால் அவங்க அதை சொல்ல மாட்டாங்க, ஏன்னு தெரில.
இவங்க மட்டும் இல்லை, எல்லாமே அப்படி தான். இப்போ நம்ம எங்கே போகிறோம் லொக்கேஷன் போட்டுட்டு, சார் லொக்கேஷன் பாருங்க, டியூட்டி இருந்தால் நமக்கு வந்து மெசேஜ் போடுவாங்க வெளியே வா போகணும் அப்படின்ட்டு. நமக்கு அந்த டைம் வரைக்கும் எங்கே போகிறோன்னு தெரியாது. அப்புறம் லொக்கேஷன் போட்டால் நமக்கு தெரியும் ஃபஸ்ட்டு. லொக்கேஷன் போடலை அப்படின்னா நமக்கு வந்து தெரியாது எங்கே போகிறோன்னு தெரியாது. இப்படி தான் அவங்க வந்து அவங்க வந்து அந்த டைமுக்கு தான் நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க, இங்கே எங்கே போகணும் இங்கே எங்கே வரணுன்ட்டு. இந்த வேலைகள் இப்படி தான் இருக்கும். நான் அதுதான் உங்களுக்கு வந்து எல்லாமே டீட்டெயிலாக சொல்லித்தரேன். நான் ஃபஸ்ட்டு வரும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. நான் அப்போ ரொம்ப சின்ன பையன். நான் வந்து இருபத்தோரு வயசுலேயே இங்கே வந்துட்டேன் சவுதிக்கு. அப்போ எனக்கு எதுவுமே இப்போ சின்ன பையன் தான். அப்போ எனக்கு அதிகம் எதுவுமே தெரியாது. நான் பாட்டுக்கு சின்ன பிள்ளை மாதிரி தான் இருந்தேன் சவுதியில். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் எல்லாமே படிச்சுக்கிட்டேன். கல்ஃப் லைஃப் வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து ஒரு பாடத்தை தான் கைஸ் உண்மையிலே கற்றுத்தரும். இது உண்மையாகவே நிஜம்தான், பொய் இல்லை. அதுலேயும் வேறு House Driver வந்து இங்கே தனியாக இருப்பீங்களா ரூமில், அப்போ உங்களுக்கு நல்ல வந்து ஒரு இது கிடைக்கும். இந்த ஊரை பற்றி நீங்கள் படிச்சிருவியா என்ன ப எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிடும். தனிமையாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே புரியும் இல்லையா? அந்த மாதிரி தான் கைஸ். இந்த இடம் தான் வந்து ஸ்டேடியம், ஃபுட்பால் ஸ்டேடியம். இது வந்து கரெக்டாக இதுக்கு ஆப்போசிட் தான் மெட்ரோ இருக்குது. இது வந்து ஃபுட்பால் ஸ்டேடியம். இங்கே தான் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில், ஆமாம் முப்பத்தஞ்சாம் அப்போ வந்து ஃபீஃபா வேர்ல்டு கப் வந்து சவுதி வந்து சைன் பண்ணியிருக்க அக்ரிமெண்ட் இங்கே வச்சா நடக்கும். அதுக்காக தான் வந்து இங்கே வந்து பயங்கர வேலை நடந்துட்டு இருக்கு எல்லா இடமும். சவுதி ஃபுல்லாக ரோடு வேலை, இந்த மாதிரி சில்லற சில்லற வேலை. மெட்ரோ இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது. மெட்ரோலாம் ஓப்பன் ஆகிட்டு, ஆனால் வந்து ஸ்டேஷன் கொஞ்சம் வேலை முடியாமல் இருக்குது. அது எல்லாமே வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ இங்கே வந்து ஃபீஃபா வேர்ல்டு கப் நடக்கனால அடுத்த வேர்ல்டு கப் அடுத்த வேர்ல்டு கப் அங்கே எப்போவுமே ஆள் இருக்கும் ஸ்டேடியத்தில். அதுக்கு ஆப்போசிட்டில் தெரியுதுங்களா மெட்ரோ வந்துட்டா. ஆனால் இது திரும்ப வந்து ரொம்ப தூரம் போய் ஒரு யூட்டன் போட்டு தான் இங்கே வரணும். ஃபைனலாக கைஸ் மெட்ரோ ரீச் பண்ணியாச்சு. கூட்டம் இருக்கா, டிராஃபிக் இருக்கா? ஐயோ ஆமாம் இருக்குது. மேடம் வந்து வந்துட்டாங்களா இல்லையான்னு தெரில, பார்க்கலாம். அங்கே போய் வெயிட் பண்ணதுக்கும் வந்து இடம் இருக்காது, ரோட்டில் தான் வெயிட் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கேருந்தே ட்ரை வண்டி நிற்குதா, இதெல்லாம் பார்க்கிங் தான், இங்கே விடலாம் பிரச்சனை இல்லை. ஆனால் அவங்க வந்தாலும் திரும்ப இங்கேருந்து அங்கே போகணும். பாருங்க எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எல்லாருமே வெயிட்டிங் தான் ஆட்களுக்கு. ட்ரெயின் வந்துட்டா இல்லை வரலையான்னு தெரில. ஆனால் அவ்வளோ அந்தளவு கூட்டம் இல்லை கைஸ். நான் அப்போ வரும்போது செம்ம கூட்டம், அப்போல்லாம் கூட்டமே இல்லை. ஓகே, நான் மேடத்துக்கு வந்து கால் பண்ணேன் இங்கே வந்துட்டேன் அப்படின்ட்டு. டைம் வந்து ஆல்ரெடி பன்னெண்டு மணி ஆயாச்சு. இனி எனக்கு வேலை இருக்குமான்னு தெரில, பார்க்கலாம். அப்படி வேலை இருந்துச்சுன்னா நான் வந்து நம்ம இது கூட வந்து கண்டினியூ பண்ணி போடலாம். அப்படி வேலை இல்லைன்னா இந்த வீடியோ அப்படி முடிச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை வேலை இவ்வளோ தான், ரொம்ப வேலை இல்லை. மொத்தமே நாலு டியூட்டி போல தான் இருந்துச்சு.
டைம் பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டரை ஆச்சு. எனக்கு வந்து வேலையும் முடிஞ்சு வெள்ளிக்கிழமை. நான் வந்து ரொம்ப வேலைக்குன்னு நினச்சேன், ஆனால் வந்து இல்லை. மாமா கூட வந்து அவங்க பொண்ணு வந்து நான் போய்க்கிறேன், நீ போய் தூங்கு அப்படின்ட்டாங்க. ஸோ ரொம்ப நல்லது. நான் வந்து வெள்ளிக்கிழமை இப்படி வேலை போகும்னு நினைக்கல, ரொம்ப ஜாலியாக இருந்து. மொத்தத்திலே வந்து நாலே நாள் டியூட்டி தான் போயிருந்தேன். காலைல டியூட்டி, அப்புறம் மதியானம் ஒரு இடத்துக்கு, அப்புறம் மெட்ரோக்குன்னு விட்டேன், திரும்ப போய் மெட்ரோ கூட போனேன். இந்த மாதிரி நாலு டியூட்டி தான் இருந்துச்சு, வேறு எந்த வேலையுமே இல்லை. இப்படி தான் கைஸ் இருக்கும். ஒரு நாள் வந்து வேலை, ஒரு வாரம் வேலை இல்லாமல் இருக்கும், ஒரு வாரம் வேலை இருக்கும். இந்த மாதிரி மிக்சிங்காக தான் வந்துட்டு இருக்கும், சரிங்களா? அதுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து வேலை வந்தோடனே நீங்கள் வந்து பயப்பட வேணாம், அது போக போக அப்படியே மாறி போகும். ஓகே, இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். எல்லாருக்கும் பாய், குட் நைட், டாட்டா.